சப்பி அந்த நாட்டியம் தம்பி சப்பிட்டு கிடக்குறான்.
புரியல. இரா இரா. பெரிய மாடு பந்தயம்.
சரக்கெல்லாம் குடிச்சிட்டாங்க பின்னாடி உட்காந்து எல்லாம்.
ம்
இந்தாண்ணா வச்சுக்கண்ணா.
பெரிய பெரிய மாடு பந்தயக்காரர். சரியா? ஓடுகிற வண்டி ஓட என்ற பாடலுக்காக 200 ரூபா கேட்டிருக்காரு. அவசியமா பாடுறோம்.
ஓட்டுகிற வண்டி ஓட உட்காந்து போன யாராவது ஒருத்தர் கோபாரா
ஏய்,
என்ன குடி பண்ண கூட தான் படுக்கணும், குடிச்சா படுக்கணும், இதுதான் மரியாதை நமக்கு.
யாரா அவன்? இல்ல குடியார பையல.
யாரா கேட்டா கச்சேரி பண்ற என்ன கேட்டு பண்ணிட்டா அக்கா ஐயா அப்படி உட்கார உட்கார வெத்திலே போடு, மடிச்சு போடு நல்லா.
யார கேட்கணும்? நீ யாரா? நீ யாரா?
ஏய் நான் இந்த ஊர்ல எப்படி போனாலும் எந்த தண்டியா காலு ஏன் கன்று புருட்டி என் கமுக்காட்டி மஜுரு உடனே அடிச்சு கிடிச்சு அம்மனை கட்ட விட்டு அடிச்சுட்டு போறேன் இன்னைக்கு.
அடிச்சு பல்ல உடச்சு போடுவேன். ஓவரா பேசுற.
ஓவர் மஜிரா பேசிட்டு இருக்கிறேன். ஏய் உட்காட்டியா அந்த காய்கறிலாம் அவுத்து விட்டு போறேன் இன்னைக்கு.
நானும் பாக்குறேன், ரொம்ப அநியாயமா பேசுற.
என்னன்னு கேட்டா ஓ ஏ குண்டம்மா,
ம்
ஓய் குடிகார பயல, ஏய் சத்தம் போட்டான்னு வச்சுக்க.
ஓ ஏ குண்டம்மா, குண்டம்மா
ஏண்டா என்னடா அந்த கூட்டத்துல வந்து பயங்கரமா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய? என்னடா இல்ல என்னன்னு கேட்டேன்.
என்னன்னு கேட்டேன். நானும் என்னன்னு கேட்டேன். வந்தன மைக்கேல் அடிச்சு மண்டியை புருட்டு கட்டிட்டு போறேன் இன்னைக்கு.
தின்னு இந்த மேடைக்கு வாடா குடிகார பயல.
அடிச்சு பார்ப்போமா? அப்ப
கொஞ்சமாச்சும் இசைக்குழு தலைவருக்கு மரியாதை கொடுக்குறியாடா?
யாருக்கு யாருக்கு யார சொக்கு தலைவர் உட்கார மாட்டேன்.
இசைக்குழு தலைவருக்கு.
யார சொக்கு தலைவர் இருக்கீங்க? இசைக்குழு தலைவர் யாரு? நான் தான்.
ம்.
இன்னிலேருந்து நான் தான் இந்த ஊருக்கு வந்தா
ஏண்டா ஏக பெருமனூர் 8வது மண்டகுடிக்கார கச்சேரி கொடுத்தா நீ நினைச்சதெல்லாம் பேசுவியா?
யாரு என்னன்னு கேட்டேன்.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நானும்
என்னையா அழைச்சி வந்தா எதுக்கு அழைச்சி வந்த? மடக்கு மடக்கு மூத்திரத்தை குடிக்கிற மாதிரி குடிக்கிற மாதிரி சொட்டா பையன்.
ஏன்டா என் தமிழாக்காரருக்கு என்ன குறைச்ச?
மச்சான் அது டீயா பாலாடா?
என் தமிழாக்காரருக்கு என்ன குறைச்ச
ஏன் பணத்தை வச்சு போனா பணத்தை வச்சுடா ஒக்கா புடிச்சா இன்னும் ஒக்கா 12 மணிக்கு ஓடி போவேன். உடுக்க அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் பாரு.
சொல்றான்.
கிண்டா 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 அது என்ன புடுக்கு புடுக்குன்னு வைக்கிறான் பத்தி என்ன? நல்லா எது கிடையாது.
இவரை பேசுறிய, என் தமிழ்காரரை பேச முடியா?
சரி ஓ தமிழ்கார பெரிய ஆளா?
எல்லாரையும் பொறுக்கி போட்டு கொண்டு வந்திருக்கேன்டா. பொறுக்கி போட்டு
அல்ல பயிலும் பொறுக்கி போயிடுவேன். எவனுமே நல்லவன் இல்லை, அல்ல பொறுக்கி போயிடுவோம்.
தேர்வு பண்ணி
ஆமா இப்ப பிளஸ் டூல பாஸ் பண்ணிக்கிறாங்களோ, நல்லா தேர்வு எழுதிருப்பாங்க பொறுக்கு விடிய விடிய படிச்சு.
தக்கு சுண்ணு தக்கு சுண்ணு தக்கு சுண்ணு தக்கு சுண்ணு தல்லாங்கு தக்கு சுண்ணு தா தட்டி திரைகிட்டதா தல்லாங்கு தக்கு சுண்ணு தா.
ஏ முப்பாட்டா நான் சொல்ற பாரு இந்த படத்தை தலாக்கு தக்க சுன்னித்தா.
ஏண்டா?
சின்னத்தா என்னடா அது?
சரி ஏண்டா இங்க பாருடா, இருக்கிறதுல விலை உயர்ந்த ஜாமான் தான்டா நாதஸ்வரக்காரரு.
யாரு ஒரு சப்பு சப்பு அவன் சிரிச்சுக்கிட்டு. இந்த இந்த கொஞ்சம் சலங்கையா என்ன கொஞ்சாட்ட சலங்கையா?
ஏய் சிங்கார வேலை வாசிக்க சொல்றேன்.
அது இல்ல இல்ல கொஞ்சம் சலங்கையில பாட்டு
அதுல தான்டா சிங்கார வேலை வாசிக்க சொல்றேன்.
முருகா அப்பா பாண்டி வேலா. உனக்கு கொடுக்கலாம் 150 ரூபா, 150 ரூபா கொடுக்கலாம். 150 ரூபாய்க்கு மேல கொடுக்க முடியாதுடா.
ஏண்டா எவ்வளவு பெரிய கலைமாமணி.
இதுக்கு 250 ரூபா கொடுக்கலாம் போதும்.
ஏப்ப என்ன ஒரு கலைமாமணி வெள்ளச்சாமியை கூட்டு வந்திருக்கு, இப்படி அத்தி அத்தி பேசுற என்ன பாடுற
யாரு அவனுக்கு கத்து கொடுத்த பாட்டே சலங்கு ஒளியிலே சலங்குனாதான் அல்ல நான் தானே வாத்தியார நான் தான்.
பாட்டியார் நீ தான்.
என்ன பாட்டு போடுற, என்ன பாட்டு போடுற வந்ததுல இருந்து என்ன பொம்பளை பிள்ளை சும்மாவே ஆடுது, ஒண்ணுமே தெரியல.
ஏடா ஏடா கச்சேரி நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு எல்லாருமே பேசிக்கிறாங்க, நீ என்னடா சொல்றது?
நான் சொல்லணும் இல்ல, பொம்பளை பிள்ளை என்ன பாட்டு போடுற? ரெண்டு பேரும் போட்டு வச்சு வைப்போமா?
உனக்கு உனக்கு பாட்டிமாவா? வாடா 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 வாடா.
ரெண்டு பேரும் போட்டு வச்சு வைப்பியா?
கன்னித்தீவு பொண்ணா
ஆமா.
அவ கட்டரும்பு கண்ணா, கட்டு மர தொட்டு போல இடுப்பு ஆட்டுறா, கள்ளிப்பான போதத்தை காட்டி கடுப்பு ஏத்துறா, மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா, இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்தேன், முந்தானைய மோந்து மொப்பம் பிடிச்சி நடந்தேன்.
ஓ ஓ பாட்டு பாட்டுப்பா, நீ தப்பா பாடுறியா?
ஏப்பா பண்ணி ரைட்டா பாடு.
என்ன பாட்டு என்ன பாட்டு?
கன்னித்தீவு பொண்ணா.
என்னடா எக்கோ இப்படி இருக்கா? ஐயே கணித்தவ பொண்ணா கபடிக்குள்ள புண்ணா.
ஆ.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
ஓ போட்டு நுப்பாட்டுப்பா, நீ தப்பா பண்றியா?
அப்பா நீ ரைட்டா பாடு.
என்ன பாட்டு?
தாயிற் சிறந்த
தாயும் சிறந்த கோவிலும் இல்லை, தாயும் சிறந்த கோவிலும் இல்லை, தம்பி பொண்டாட்டிக்கு குண்டியே இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, என் அண்ணன் பொண்டாட்டிக்கு டவுசர் இல்லை.
வாங்கி கொடு.
சைஸ் தெரியல, சைஸ் சைஸ் தெரியலையே.
எவ்வளவு?
அண்ணன் பொண்டாட்டி 85 சின்ன குண்டி.
85.
சாராயம் குடிச்சாதான் சங்கீதம் தேனா வரும், சங்கீதம் தேனா வந்தா கூடிங்கீதம் தானா வரும். அடத்தவக்கலே கைகளே அது குளங்களே கட்டி பழங்களே நம்ம கிட்ட கத்துக்கோ வாத்தியார ஒத்துக்கோ எத்தனையோ வித்தையா வச்சிருக்கோம் பார்த்துக்கோ. உச்சந்தலை கீழ இருக்கு உள்ளங்கால மேல இருக்கு நிக்கட்டுமா நடக்கட்டுமா? சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு உனக்கு. நான் விட்டறிஞ்ச சொல்லிய ஊத்திக்கிட்டேன் இல்லையே, விட்டறிஞ்ச சொல்லிய ஊத்திக்கிட்டேன் இல்லையே, குதிரை மேலே ஏறி போய் வாங்க போறது இல்லையே.
சூப்பர்மா சூப்பர்மா.
குடிமகனே, பெருங்கூடி மகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. குடிமகனே, பெருங்குடி மகனே.
போதுமா?
அநியாயமா பேசுறான் நடராஜு, மரியாதை எல்லாம் பேசுறான் குடியாரப்பல. என்ன ஏன்னா எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. 8வது மண்டக பிடித்தாருக்கு நிகழ்ச்சி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா முதல்ல முதல்ல நம்மளை அவங்க அறிவு செய்த பவர் பாய்ஸ் எதுக்கு உட்காந்துருக்காங்க? என்னடா பேசிக்கிட்டு குடியாரப்பல?
கை வை பாப்போம்.
என்னடா
இதான் கேட்டு வாங்கிறது, கேட்டு வாங்குறது தான்.
ஏது என்ன அவுத்து விட்டுறா சட்டி ஆச்சுட கொடுங்கடா, நல்லா இருப்பிய. என்னடா குடுக்குறீ? இல்லப்பா டபுள் டபுள் டபுள்.
ஏய், என்னமோ கேள்வி கேட்டு கிளிக்கணும் டக்குன்னு சொல்றா பாப்போம்.
ஏய் சும்மா கடுறா சொட்ட பழ பண்ண மாட்டேன் மூத்திர மஞ்ச மாதிரி. என்னடா அவன் ஏன் அவன்? ஐயா சரி வெக்கமா இருக்கியா?
சரி, உனக்கு வெக்கமா இருக்குல்லடா, கூப்பிடுறான் முன்னாடியா.
கொண்டுட்டு கூப்பிடு, கொண்டு.
வாடி பொட்ட புள்ள வெளிய, வாலிபத்த நோகடிச்ச கிளிய, வாடி பொட்ட புள்ள வெளிய, வாலிபத்த நோகடிச்ச கிளிய, நீயா இல்ல வரியா அடி மோதி பார்க்க போறியா? அடி முதல் முதல் ராத்திரியில் முக்கருக்க வந்தவள, வாடி பொட்ட புள்ள வெளிய, வாலிபத்த நோகடிச்ச கிளிய, வாடி பொட்ட புள்ள வெளிய, வாலிபத்த நோகடிச்ச கிளிய.
அட எத்தனையோ புத்திகளை எடுத்துரைச்சு சொன்னாலுமே நீங்க போய் குடிக்கிறீங்க, நீங்க ஒரு ஆம்பளையா?
ஆமாப்பா ஆமாப்பா சூட்டு அப்படியே.
அட உன்னோட என்ன பேச்சு, உன்னை அடிக்க போறேன் சீச்சு. அட உன்னோட என்ன பேச்சு, உன்னை அடிக்க போறேன் சீச்சு. உன்னோட என்ன பேச்சு, உன்னை அடிக்க போறேன் சீச்சு. உன்னோட என்ன பேச்சு, உன்னை அடிக்க போறேன் சீச்சு. அப்படியே அடியே
அடி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு காசு போட்டு நான் குடிச்சா அவமானம், அவமானம், வெக்கம், வெக்கம். ஒரு பொம்பளை பிள்ளை தூக்கி போட்டு மிதிக்கிறா, அவனுக்கு வெக்கம் இல்ல. வெக்கம் இல்ல, கேவல பேல. எனக்கு வெக்கமா இருக்குடா, எனக்கு கேவலமா இருக்குடா, எனக்கு வெக்கமா இருக்குடா.
எனக்கு வெக்கம் வந்தா வேப்படத்துல தூக்கு போட்டு சாவியா?
தம்பி, அவளை என்ன செய்ய போற? ஏ உத்தராவதி, அவளை என்னடா செய்ய போறா? என்ன செய்ய போறா? அப்பாவி பேல, இந்த மாதிரி பேச்சே இல்லாம இருந்தா பிரச்சனையே இருக்காது வாழ்க்கையில.
என்ன செய்வோம்? பாவடை அவுப்போமா? பாவடைக்கு நாடா போடுவோமா?
அவளை என்ன செய்ய போற? என்னடா செய்ய போற?
அவனை தலைங்களை தொங்க விட்டு இந்த ஊரை ஆம்பளைய வேடிக்கை பார்க்க விடல.
அடி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு காசு போட்டு நான் குடிச்சா நட்டமாடி வந்து நிற்கிறாது எத்த சிரிக்கி. அடி மூடிக்கொள்ளடி வாய சும்மா முணு முணு கதநாய, அடி மூடிக்கொள்ளடி வாய சும்மா முணு முணு கதநாய. போடியா போடியா, சாச்சி விட்டாயா சாச்சி விட்டாயா. போறா போறா போறா. ஏய் ஏய் ஏய், ஐயா தொடைய கடிக்கிறாயா, தொடைய கடிக்கிறாயா. அட தொடகடி பேல, தொடகடி பேலா இருப்பான் போல இருக்க. அட சண்டால பேல.
அட கையில கசமல உன்னை நம்பி கடன் கொடுப்பார் யாரும் இல்லை. அட நஞ்சா குடிக்கிறியா நாதியத்து போனவனே. அட உன்னோட என்ன பேச்சு, உன்னை ஒதுக்க போறேன் சீச்சு. அட உன்னோட என்ன பேச்சு, உன்னை அடிக்க போறேன் சீச்சு. உன்னோட என்ன பேச்சு, உன்னை அடிக்க போறேன் சீச்சு. உன்னோட என்ன பேச்சு, உன்னை அடிக்க போறேன் சீச்சு.
அடித்தார் மரம் பேசினாக்க தகராறு வந்து சேருமடி. எனக்கு கோபம் வர செய்தாக்க ஏக பெருமிடற குளபடி வந்து சேருமடி. மூடிக்கொள்ளடி வாய சும்மா முணு முணு கதநாய, மூடிக்கொள்ளடி வாய சும்மா முணு முணு கதநாய.
ஏப்பா அந்த பிள்ளை என்னமோ மாசமா இருக்குன்னு பேசிக்கிட்டாங்களாம்ல, உண்மையா?
ஏட்டி இறங்குடி,
உண்மைதான். எத்தனை மாசம்?
இறங்கு வாடி, லூசு முண்டை இறங்குடி.
ஏன்னா 4.5 மாசம் முழுகாம இருக்கிற பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சீங்கன்னா அந்த பிள்ளை உடம்பு என்னத்துக்காகும்? அவன் டாக்டருக்கு வேற படிச்சிருக்கிறான் ஐயா. நானே செக் பண்றேங்கிறான்.
நானே செக் பண்ணிடுறப்பா.
ஏப்பா முதல் டோக்கன் வாங்கப்பா.
வா வருவா.
4 பேர் எழுதி கொடுத்துருக்காங்கப்பா. டோக்கன் நம்பர் வந்து 550 ரூபா வாங்குறாப்புல.
இல்ல இல்ல, கம்மி டோக்கன் கம்மி ஆயிடுச்சு.
முதல்ல வருகிறார் சித்ரா சித்ரா சித்ரா. காரை கொடுத்து இப்ப எல்லாரையும் அவ அப்படியே ஊமையா இருந்து முக்குறா முக்குறா முக்குறா.
சித்துரா என்னை போட்டு குத்துறா.
டோக்கன் நம்பர் 1 சீக்கிரம் வாங்கப்பா, டாக்டர் ஓபிக்கு போகணும்.
ஏன் ஓபி பார்க்க போட்டு 12 மணி ஆயிடுச்சு, ஓபிக்கு கூப்பிடுவாங்க. நீ வாடி.
டாக்டர் எங்க படிச்சீங்க?
நான் கவர்மெண்ட் ஹை ஸ்கூல்ல MBBS doctor படிச்சுக்கிறேன்.
சரி, அதுக்கு முன்னதாக எனக்கு 50 ரூபா கமிஷன் கொடுத்தா கவிப்பிரியா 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 கவிப்பிரியா.
இப்பதான் புள்ளைய ரெடி பண்றா பாருங்க. உள்ள உள்ள புள்ள ரெடி பண்றா. வாங்காடி லூசு முடியாத வாங்காடி.
அவ இதை காட்டுறாடா, அவ பவரை காட்டுறாடா.
இல்ல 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 இல்ல, அவளுக்கு பாவாடை கட்டிட்டு இருக்கா. பொறுப்பு அவசரப்பட்ட. ஓஹோ, புடவை மாத்தணுமாமா?
என்ன பிள்ளைய பார்த்தா
போங்க போங்க போங்க.
ஒன்னும் உடம்பு சரியில்லாத ஆள் மாதிரி தெரியலையே.
ஒண்ணு உடம்பு சரியில்லை மாதிரி தெரியல உனக்கு. கொண்டாங்க பாப்போம்.
இந்த மைக்க கொடு. என்னப்பா என்னம்மா?
கொண்டாங்க கொண்டாங்க, மைக்க வாங்கிக்கோங்க. வேத்து வடிதை என்ன பண்ணீங்க உள்ளரி? ஓ ஓ,
புடவை கட்டி
புடவை கட்டினீங்களா? நாடா கட்டினீங்களா?
கட்டி விட்டு போங்கண்ணா.
சரி சரி சரி. என்னம்மா பண்ணுது?
தலை சுத்தலா இருக்கு.
வர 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 கட்டக்கூடாது, அதுக்கெல்லாம் டாக்டர் கம்முன்னு இருக்கிறாங்க. என்ன பண்ணுது?
தலை சுத்துது.
தலை சுத்துதா? மாசம் இருக்கிறீங்களா?
இருமல் வருது.
இருமல் வருதா? வயசுக்கு வந்துட்டியலா?
வரல
வயசுக்கே வரலையா?
வரல இன்னும்.
நாளை தரிச்சு கல்யாணம் பண்ணாங்க.
யாருக்கு? எனக்கா?
என்னம்மா பண்ணுது?
தலை சுத்தலா இருக்கு.
சரி, வைக்கிறது குடுமா. எங்க நீ வலிக்க பாக்குற?
தலை சுத்தலா இருக்கு.
தலை சுத்தலா இருக்கா?
வாந்தி வர மாதிரி இருக்கு.
புளியங்கா தின்னியலா?
ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாம்பா சாப்பிட்டியலா? முழு மாங்கா தின்னியலா? அரை மாங்கா தின்னியலா?
ஏப்பா அவன் போலி டாக்டரா இருப்பான் போல இருக்கியா?
இல்ல இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா, நான் எழுதி தரேம்மா. லேவியம் ஒண்ணு எழுதி தரேன்.
லேவியம்.
லேவியம் வாந்தியே வராது.
ஓகே சரி.
நம்ம கம்பவுண்டர் இருக்கிறாப்புல ஒரு தடுப்பூசி வச்சுக்கிறாப்புல போட்டு விடுவாப்புல.
அடுத்த டோக்கன் சித்ரா. இவ தாண்டா 6 மாசமா இருப்பா போல இருக்கு.
ஒண்ணு ஒண்ணு. சித்ரா சித்ரா சித்ரா, ஏ சித்ரா முக்குரா சித்ரா,
அவ சிரிக்காத முகத்தை பார்க்கவே முடியலடா.
சித்ரா போட்டு சுத்துறா. ஐயோ சித்ரா உடைய போட்டு சுத்துறா. ஏய் டாக்டர் அடிக்காத, நான் பெரும் ஊசி வச்சுக்கிறேன்.
ஏன் நெஞ்சில வைக்கணும்பா.
பொறுப்பா புள்ள உடைக்குதாங்க, நான் பாக்குறதா இல்லையா? நல்லா முக்கு.
ம், மூச்சு விடுப்பா
நல்லா இழுத்து விடுமா, நல்லா இழுங்க.
நல்லா.
என்ன ஒரு பக்கம் நெஞ்சு வீங்கி இருக்கு? பொறுங்க பொறுங்க, போயிடாதுங்க, பின்னாடி திருப்புங்க. என்னடி சிமெண்ட் முட்டை பெருசா இருக்க?
அடுத்து மோகனா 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 தில்லானா மோகனா நம்மளோட தங்கச்சி வர்றாடா.
இல்லன்னா மோகன
ஏடா படபடப்புன்னு வர்றாளே, எட்ட பிள்ளையா இருக்குமோ?
ரெட்ட புள்ள இருக்குமோ?
ம், குடு குடு முடியாரா?
குடு குடுன்னு முடியாதாங்க, பிள்ளை பிறண்டுருவான். குடு குடுன்னு முடியாது. வலதே தள்ளுங்க. என்னம்மா அது? வடை டாக்டர் வந்து எல்லாத்தையும் அவுத்துடணும். வலதே கட்டா வாச்சு. இந்த மச்சனா மாட்டினா காதுல விழுவாது புரு வர்றாங்க. என்ன பண்ணுது தலைவலி? உங்களுக்கு எப்படி வலி வந்தது? சரி சரிம்மா, உனக்கு என்ன வந்தது?
ம்,
உங்களுக்கு ஒரு இது கம்பவுண்டர் பாப்பாங்க.
டேய் கம்பவுண்டரா இருக்கணும். வாமா, இந்த பையன் அநியாயமா பேசுறான். போமா, நீ போமா அங்கிட்டு. குடியார பையன் இங்க வா.
அம்மாடி அம்மாடி அம்மாடி, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
ஏய்.
அப்படியே பேக்கர் விட்டு திரும்புங்க, பேக்கர் விட்டு திரும்புங்க. ஓஹோ ஓஹோ, போங்க போங்க. என்னடா இது?